இது வந்து ஒரு உணர்வுகளோட அவரு தன் உணர்வுகளோட சொல்றாரு, புரியுதா? இதுல இருந்து அண்ணாமலைஜிய நேசிக்காதவங்க கூட தமிழகம் நேசிக்கும். எப்படி என் மண் என் மக்கள்னா உணர்வுகள், மண்ணோட உணர்வுகளை தமிழ மண்ணை மதிக்கிறாரு. அத நேசிக்கிறதுக்கு ஒவ்வொரு தமிழரும் அண்ணாமலைஜிய நேசிக்கணும். அதுக்கு அவர் கொடுத்த முக்கியத்துவம், புரியுதுங்களா? என்னோட ஆசை அண்ணாமலைஜி வருவாரு, நல்லபடியா நடத்துவாரு, மக்கள் மனசை இன்னும் இடம் பிடிப்பாரு. இது என்னோட வேண்டுகோள். Thank you.
எங்க தலைவர் எப்பவுமே கெத்து தான், அது வந்து எப்பவுமே மாறாது. முதல்ல இந்த இலவசங்கள் எல்லாத்தையும் ஒழிக்கணும். இந்த இலவசங்களை கொடுத்து தான் ஜனங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம ஆட்சியில அந்த மாதிரி இருக்காது. ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு. எல்லா இடத்துலயுமே வந்து இந்த மாதிரி பணம் கொடுத்து ஏமாத்துறதா இல்லாம எல்லாரும் தானா வராங்க. மகளிர் ஆகட்டும், குழந்தைகளாகட்டும், யாருமே வந்து 100 ரூபாய் கொடுத்தா பிரியாணி கொடுப்பாங்களா, அதான் டீ கொடுக்குறாங்க, அதுக்காக வயசானவங்கள இருந்து கலெக்ட் பண்ணி கூட்டு வராங்க. அந்த மாதிரி இல்லாம இது வந்து நம்ம ஆட்சி, நம்ம மக்கள் அப்படின்னு நினைச்சு அவர் வர்றதுனால நம்ம மக்கள் எல்லாருமே அவருக்கு முழு ஒத்துழைப்பு தருவாங்க. எல்லா இடத்துலயுமே நைட் அண்ட் டே பார்க்காம எல்லா மக்களும் எல்லாமே வந்து ஒன்னா இருந்து நம்ம கட்சி வளரணும் அப்படிங்கறதுக்காகவே எல்லாருமே தானா வந்திருக்காங்க. யாருமே வந்து அவங்கள கம்பல் பண்ணி கூட்டு வரல. தலைவர் எப்பவுமே வந்து நமக்கு நல்லது செய்வாரு அப்படின்னு நினைச்சுதான் வந்திருக்காங்க. அதனால இதுல எந்த மாற்றமே, இது ரொம்ப பெரிய ஒரு சாதனையா இருக்கும் எல்லாருக்குமே. எல்லா நாட்டிலுமே நம்மளுக்கு ஒரு சாதனையா இருக்கும். வரணும், நம்ம BJP கட்சி எல்லா இடத்துலயும் வரணும், சரிங்களா? எல்லாமே மாறுங்க, எல்லாமே மாறும். பெண்களுக்கு முதல்ல வந்து முழு சுதந்திரம் தருவாங்க, முழு உரிமை இருக்கு. எல்லாத்துலயுமே வந்து அவர் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். யாருமே வந்து பயந்துட்டு போற மாதிரி இல்லாம நைட்டு 11 மணி வரைக்கும் 12 மணி வரைக்கும் எல்லாருமே வந்து ஆற்காடுல வெயிட் பண்ணி 1 மணி வரைக்கும். எதுக்காக யாருமே வந்து அவங்கவுங்க வீட்லயுமே அவங்கவுங்க கணவர்கள் வந்து கட்சியினாலே திட்ட செய்வாங்க. ஆனா அந்த மாதிரி இல்லாம நம்ம தலைவருக்காக எல்லாருமே வந்து நைட்டு 12 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பாத்துட்டு வந்திருக்காங்க. அதனால இது வந்து ரொம்ப நல்லதா தான் இருக்கும். அதை நான் சொல்ல வேண்டியதே இல்லை, எல்லாமே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து நல்லது எங்க இருக்கோ அதுதான் போகும். தண்ணி வந்து எந்த பாதையில போகுதுன்னு கேட்க கூடாது, எந்த பாதையில போனாலும் அது வழி இருக்கிறதுனால அது போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்ம ஜனங்க வந்து எது நல்லது கெட்டதுன்னு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. யாரையும் இனி யாரும் ஏமாத்த முடியாது. அதனால ஜனங்களுக்கு தெரியுது இது வந்து நல்லதா நான் இருக்கும். ஏன்னா இதுல வந்து ஃப்ரீயா கொடுத்து, நான் சொன்ன பாருங்க, ஃப்ரீயா கொடுத்து ஏமாத்துறதுனால கிடையாது. இது எல்லாமே தானா வர்றது. வந்தா நல்லது நடக்கும், நமக்கு நல்லது ஒரு விடிவு காலம் வரும், இது ஒரு நல்ல விடியலா இருக்கும். அதை தான் நாங்க சொல்லுவோம், சரிங்களா? Okay, thank you.
நிறைய ஏழைப்பட்டங்க பெண்கள் எல்லாம் இருக்குது, குழந்தைங்க படிக்கிறதுக்கோ அது கல்யாணத்துக்கோ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதை வச்சு சிறுக சிறுக சேர்த்து அவங்க கொஞ்சம் முன்னேற்றத்துக்கு வரும். பெண்களுக்கு தான் அதிகமா திட்டம் கொடுத்துருக்கிறாரு. இப்ப வந்து ஒரு அப்பாவா இருந்து எல்லாருக்கும் செய்வாங்க. அந்த கடமை வந்து அவர் மோடிஜி வந்து செய்யறாரு. அந்த கடமை வந்து அதனால மக்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுதான் அவருடைய இது.
ஒரு கடவுளே வந்து இறங்குன மாதிரி நாங்க நினைக்கிறோம். எல்லாருக்கும் ஒரு தைரியம் வந்திருக்குது. எங்களுக்கெல்லாம் பொம்பளைங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு தைரியம். அவர் வந்து பேசுற பேச்சு, அவர் கண்ணுல உண்மை இருக்குது, நேர்மை இருக்குது, அதை வச்சு அவர் பேசுறாரு. எங்களுக்கும் பிடிச்சிருக்குது. அதனால நாங்க எல்லாம் வெளியே வரோம். எல்லாமே மாறும். இளமைங்க வந்து குடிக்கிறது, போதை பொருளுக்கு அடிமையாகிறது எல்லாம் தெருக்கு தெருக்கு கிராமத்துல கூட இருக்குது. சின்ன சின்ன பசங்க கெட்டு போகுது. யாருமே அது வந்து இது பண்ணிக்கிறது கிடையாது. ஸ்டேஷன்ல அங்க இங்க எதையுமே கண்டுக்கிறது கிடையாது. சொன்னாலும் ரொம்ப வேதனையா இருக்குது. இப்ப இந்த வழியில போனா இது நல்லா இருக்கும் அப்படின்றத வச்சு நாங்களா முடிவு பண்ணி தான் பெண்களை எல்லாரும் வர எங்க கை காசு செலவு பண்ணி எங்க இது பாத்துக்கின்னு ஒருத்தர் குடுக்குறாங்கல்ல, ஒருத்தர் சொல்றாங்க, கேலி பண்றாங்க, கிண்டல் பண்றாங்கல்ல, உண்மையா இருக்குது, உண்மையா வர்றாங்க. காரணம் என்ன, அவங்களுக்கு நேர்மை பிடிச்சிருக்குது, அதுக்கொசரம் வராங்க. ஒரு சகோதரன் கூட சகோதரியும் கூட ஒரு அப்பா கூட எப்படி நம்ம குடும்பத்தார் கூட அணைச்சு எங்கேயும் போறோம் அந்த மாதிரி போறோம். பாதுகாப்பா இருக்குது எங்களுக்கு. அந்த பாதுகாப்பு தான் தைரியத்துல நாங்க வரோம் எல்லாத்துக்கும்.
எங்களுக்கு தலைவர் வர்றதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தலைவர் ஒரு ஒரு இடத்துலயும் வந்து அந்த கூட்டத்தை பார்க்கும்போது மக்கள் வந்து திரண்டு இன்னும் வந்துட்டு இருக்காங்க. நிறைய கூட்டம் வந்து சேர்ந்துட்டு இருக்கு. தன்னால வந்த கூட்டம் தான். எங்க தலைவருக்காக நாங்கெல்லாம் இவ்வளவு தூரம் எங்களுக்காக தலைவர் பாடுபட்டுன்னு இருக்காரு, உயிரை கொடுத்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது நாங்க அவருக்காக நாங்க என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு வெறித்தனமான மகளிர் எல்லாம் ஓடி வந்துட்டு இருக்கோம். மகளிருக்கெல்லாம் நல்லது செஞ்சிட்டு இருக்காரு நம்ம மோடிஜி. வந்து நிறைய மக்களுக்கு வந்து மகளிருக்காக நிறைய நலத்திட்டங்கள் கொடுத்துட்டு இருக்காரு, நிறைய மகளிருக்காக கொடுத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது மகளிர் நாங்க இன்னும் திரட்டி இன்னும் நாங்க சிறப்பா கொண்டு வரணும்ன்றது ரொம்ப சிறப்பா இருந்தது. இன்னும் மேலும் மேலும் நாங்க எங்க பிரதம மந்திரி மோடிஜி தான் வரணும்னு நினைக்கிறோம். ரொம்ப சிறப்பா எதிர்பார்க்கிறோம். இன்னும் மேலும் இன்னும் வளர்ச்சிக்காக எதிர்பார்க்கிறோம். நாங்கெல்லாம் போதை பொருள் முதல்ல தடுப்பு சட்டம் எடுக்கணும்ன்ற ஒரு முன்னுரிமை கொடுப்போம். நாங்க இந்த போதை பொருள் எல்லாம் தடுக்கணும். இளைஞர்களுக்கெல்லாம் வந்து நிறைய இன்னைக்கு கஞ்சா போதை தான் நிறைய அடிமையா இருக்காங்க. அது எல்லாமே முழுசா ஒழிக்கணும்ன்றது எங்கள் நோக்கம்.
அண்ணாமலைக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிக்கும்.
இந்த ஆட்சி வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஊழல் ஆட்சி, திருட்டு பசங்க எல்லாமே திருட்டு பசங்க. ஆட்சியா நத்துறானுங்க ஆட்சி வேணுங்க. எங்க பார்த்தாலும் கொள்ளை ஊழல் எல்லாமே. ஒரு எஜுகேஷன் இல்ல. எதுக்காக தெரியுமா நான் வந்துக்கிறப்போ, என் பையனோட எதிர்காலம் நாளைக்கு அவர் கையில தான் இருக்கு. நல்ல எஜுகேஷன் தர நினைக்கிறாங்க என் பசங்களை. அதனால தான் ஸ்கூல் லீவ் போட்டு நான் கூட்டிட்டு வந்துக்கிறேன். என் பசங்க எல்லாம் வந்து ஆர்வமா அவர் பார்க்கணும்னு சொல்லிட்டு அதனால தான் வெயில் இருக்கிற வெயிட் பண்ணி பாத்துக்கிறேன். சூப்பரா இருக்குங்க, சிறப்பா இருக்குங்க. இதுக்கு முன்னாடி இந்தியானா யாருக்குமே சில நாடுகளே தெரியவே தெரியாது. இப்ப இந்தியானா எல்லாமே திரும்பி பாக்குறாங்க. இந்தியானா ஒரு பயம் வந்துச்சு. 2026 அவர் தான் முதலமைச்சரா வருவாரு. டோட்டல் கரப்ஷன்ல இருந்து எல்லாமே, போலீஸ்ல இருந்து கவர்மெண்ட் சர்வெண்ட்ல இருந்து எல்லாத்தையுமே மாத்திடுவாரு. ஸ்ட்ரிக்டானா ஸ்ட்ரிக்ட், கரெக்டா இருந்தா எல்லாம் கிளம்பி போயினே இருவாரு.
யாரை பார்க்க வந்திருக்கீங்க?
அண்ணாமலைய.
அண்ணாமலை அங்கிள் உங்களுக்கு பிடிக்குமா?
பிடிக்கும்.
மோடி அவங்கள உங்களுக்கு பிடிக்குமா?
ஜனம் தொலைக்காட்சிக்கு முதலில் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அலகடையாக வந்திருக்கின்ற மக்களை யாரும் அழைக்கவில்லை, அவர்களாக தானாக வந்திருக்கின்றார்கள். இப்பொழுது இதற்கு காரணம் 50 ஆண்டு காலமாகவே திராவிட கட்சிகளுக்கெல்லாம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் அடிமைகளாக இருந்து வந்தார்கள். இந்த அடிமைத்தனத்தை மாண்புமிகு அண்ணாமலை IPS அவர்கள் உடை தெரிந்து விட்டார். அவர்கள் அனைவருக்கும் விடுதலை பெற்றுக் கொடுத்து விட்டார். இவர் மீது ஒட்டுமொத்த மக்களுக்கும் நம்பிக்கை ஏற்பட்டு விட்டது. இந்து சமுதாய மக்களும் மட்டுமல்ல, முஸ்லிம் சமுதாய மக்களும் மட்டுமல்ல, கிறிஸ்துவ சமுதாய மக்களும் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த SC ST சமுதாய மக்களும் இப்பொழுது தொல் திருமாவளவன் அவர்களின் போர்ஜனித்தி தனத்தை கண்டு, அவருடைய தில்லுமுல்லை கண்டு எல்லாம் வெறுத்து விட்டார்கள். ஆகவே அனைவரும் BJP யில் இணைய தொடங்கி விட்டார்கள். இதற்கு காரணம் இவர் நடுமை நிலையாக செயல்பட்டு வரவில்லை. காங்கிரஸ் ஆட்சியிலும் திமுக ஆட்சியிலும் 50 ஆண்டு காலமாகவே ஊழல்கள் செய்து வந்தார்கள், லஞ்சத்தை பெற்று வந்தார்கள். இவற்றையெல்லாம் தொல் திருமாவளவன் அவர்கள் தட்டி கேட்கவில்லை. ஆனால் அவர்கள் கொடுக்கின்ற பல லட்சம் கோடி பணங்களை வாங்கி அவருடைய பயிர்களிலும் அவருடைய பினாமி பயிர்களிலும் சேர்த்து வைத்துக் கொண்டார். ஆகவே BJP மீது களங்கத்தை சுமத்தி கொண்டு வருகின்றார். இந்த களங்கத்தை எப்படி ஏற்படுத்தினாலும் இவராலும் மற்றவர்களாலும் ஒன்றுமே செய்ய முடியாது. BJP 2024ஆம் ஆண்டு MP தேர்தலிலும் அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் தமிழ் சட்டசபை தேர்தலிலும் இவர்கள் வெற்றி அடைந்தே தீர்வார்கள். மக்கள் இவர்களுக்கு பாடம் புகட்டியே தீர்வார்கள், சாட்டை அடி கொடுத்தே தீர்வார்கள், சாவுமணி அடித்தே தீர்வார்கள், சங்கு ஊதியே தீர்வார்கள். பாரத் மாதா ஜெய், பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா ஜெய். நீங்க எல்லாம் நம்ம எல்லாம் கோஷம் போட்டு பிரயோஜனம் கிடையாது. ஒரு ஆளுக்கு 2 ஓட்டு இல்ல 10 ஓட்டாவது வாங்கினீங்கன்னா ஒரு ஆள் நான் கண்டிப்பா என்னால் 500 ஓட்டு நான் சேர்த்து வச்சிருக்கேன். 500 ஓட்டு ஒரு ஆளு. நீங்க எல்லாம் தாசி தேவையில்ல, 2 ஓட்டு சேர்த்தாவே போதும். ஏன்னா காரணம்னா எல்லாம் வெறுத்து போயிருக்கிறோம். இந்த சாராய கடை ஆட்சியை முதல்ல ஒழிச்சிடணும். நம்ம மாண்புமிகு அண்ணாமலை IPS அவர்கள் நிச்சயமாக 2026ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கொண்டதும் அடுத்த வினாடியே சாராய கடைகள் எல்லாம், சாராய தொழிற்சாலைகள் எல்லாம் இழுத்து மூடி விடுவார். இதில் யாருக்கும் எந்த விதமும் கடுகள கூட சந்தேகமே இல்லை. ஆனால் இந்த மதுவை குடிக்கின்றவர்களுக்கெல்லாம் பயம் வந்திருக்கும். ஆனால் நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்லை. இவர் தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசிடம் நிர்பந்தப்படுத்தியும் அவர்களை கட்டாயப்படுத்தியும் தேசிய நதிநீர் திட்டத்தை கொண்டு வர முடியாது. ஆனால் கண்டிப்பாக மற்ற வடார்காடு மாவட்டத்திலும் வேலூர் மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய அத்தனை ஆறுகளிலும் சிறிய சிறிய அணைகள் எல்லாம் நூற்றுக்கணக்கில் கட்டி கொடுத்து விடுவார்கள். இதில் மழை வெள்ளத்தை கடலுக்கு சென்று வீணாக்காமல் தடுத்து நிறுத்தி விடுவார்கள். இந்த தண்ணீரை தமிழ்நாடு முழுவதும் வழங்கி வருவார்கள். இதனால் தமிழ்நாட்டில் அனைத்து வளங்களும் பெருகிவிடும். வேளாண்மை துறை முதல் இடத்தை பிடித்துவிடும். அரிசி, பருப்பு இது போன்ற வகைகள் அனைத்தும் மலை போன்று குவிந்துவிடும். பசி, பட்டினி, வறுமை என்ற பேச்சுக்கே Annamalai அவர்களது ஆட்சியில் இருக்கவே இருக்காது. தாராளமாக ஒட்டுமொத்த மக்களும் சேர்ந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியை அடித்து துரத்தி விரட்டி அடிப்போம்.